வந்தவாசியில் பாரதிய ஜனதா கட்சியின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தேரடியில் பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் வந்தவாசி சட்டமன்ற தொகுதி சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றதற்கு பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்த மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பி பாஸ்கரன், முன்னாள் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ் ஏ ஜி துரைநாடார், மாவட்ட துணைத் தலைவர் செல்வேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாவட்ட செயலாளர்கள் குருலிங்கம், ராஜ்மான் சிங் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் வந்தவாசி நகர தலைவர் ஆர் சுரேஷ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் பட்ஜெட் குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட அணிப்பிரிவு தலைவர் எழிலரசன், மண்டல தலைவர்கள் திருமலை, நவநிதி, ராதாகிருஷ்ணன், ஐடி விங் குணா மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் முனுசாமி நன்றி கூறினார்.